அனைவருக்கும் வணக்கம். 02-08-2018க்கான ராசி பலன்கள். ஸ்ரீ விளம்பி வருடம் ஆடி மாதம் 17ஆம் தேதி, ஆகஸ்ட் மாதம் வியாழன் கிழமை. வரலாற்றில் இன்றைய நிகழ்வுகள். தேசிய வண்ண புத்தகங்கள் தினம். பிங்கிலி வெங்கையா பிறந்த தினம் இன்று. வளைகுடா போர் தொடங்கிய தினம் இன்று. அலெக்சாண்டர் கிரஹாம் பெல் அவர்கள் நினைவு தினம் இன்று. நல்ல நேரம் காலை 10:45 11:45. ராகு காலம் 1:30 3. குளிகை 9 10:30. யமகண்டம் 6 7:30. சூலம் தெற்கு. பரிகாரம் தயலம். திதி இன்று காலை 8:46 வரை பஞ்சமி, பின்பு சஷ்டி. நட்சத்திரம் இன்று காலை 11:12 வரை உத்திரட்டாத்தி, பின்பு ரேவதி. யோகம் சித்த யோகம். சந்திராஷ்டமம் உத்திரம் அஸ்தம். mesham. mesham ராசி நேயர்கள் பெருந்தன்மை மிக்கவராக விளங்குவீர்கள். நற்செயலில் ஈடுபட்டு சமூகத்தில் வரவேற்பு பெறுவீர்கள். தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். பெண்கள் வீட்டு உபயோகப் பொருட்களை வாங்குவீர்கள். வாடிக்கையாளர்களால் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். உயர் அதிகாரிகளிடம் உங்களின் மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். பணியில் சக ஊழியர்களால் ஆதாயம் கிடைக்கும். ஆரோக்கியம் மேம்படும். செய்தொழிலில் செல்வாக்கு உயரும். அதிர்ஷ்டமான திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். நட்சத்திர பலன்கள். அஸ்வினி ஆதரவு கிடைக்குங்க. பரணி ஆதாயம் கிடைக்கும். கிருத்திகை இன்னல்கள் குறையும். rishabam. rishabam ராசி நேயர்கள் பெற்றோரின் அறிவுரையை ஏற்பது நல்லது. பணியில் பொறுப்புகள் அதிகரிக்கும். தொழில் வியாபாரத்தில் இருக்கின்ற அனுகூலத்தை பாதுகாப்பது மிகவும் நல்லது. பெண்களுக்கு செலவுக்கான பண தேவை அதிகரிக்கும். உடல்நலனில் அக்கறை தேவைங்க. வழக்குகளில் சாதகமான முடிவுகள் கிடைக்கும். சொகுசு வாகனங்கள் வாங்குவதற்கான வாய்ப்புகள் அமையும். புத்துணர்ச்சியுடன் செயல்படுவீர்கள். பணியில் உயர் அதிகாரிகளால் சாதகமான சூழல் உண்டாகும். மற்றவர்களின் செயல்களில் தலையிட வேண்டாங்க. சுய தொழில் செய்பவர்களுக்கு சாதகமான நாளாக அமையும். அதிர்ஷ்டமான திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். நட்சத்திர பலன்கள். கிருத்திகை சாதகமான நாளாக அமையும். ரோகிணி வாய்ப்புகள் அமையுங்க. மிருகசிரீஷம் புத்துணர்ச்சியுடன் செயல்படுவீர்கள். midhunam. midhunam ராசி நேயர்கள் செயலில் திறமை வெளிப்படும். அலைச்சல் தந்த வேலை ஆதாயம் தருவதாக மாறுங்க. தொழில் வியாபாரத்தில் திட்டமிட்ட வளர்ச்சி இலக்கு நிறைவேறும். வருமானம் அதிகரிக்கும். பெற்றோரின் தேவைகளை அறிந்து நிறைவேற்றுவீர்கள். உத்தியோகஸ்தர்களுக்கு சக பணியாளர்களின் ஆதரவு கிடைக்கும். ஆன்மீக எண்ணங்கள் அதிகரிக்கும். பதற்றமான சூழல் அமையும். திருமண முயற்சிகளில் எதிர்பார்த்த முடிவுகள் கிடைக்கும். புதிய வர்த்தகம் சம்பந்தமான முதலீடுகள் அதிகரிக்கும். பணி நிமித்தமான பயணங்களால் அனுகூலமான பலன்கள் கிடைக்கும். அதிர்ஷ்டமான திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். நட்சத்திர பலன்கள். மிருகசிரீஷம் எண்ணங்கள் சீர்பெறும். திருவாதிரை பதற்றமான சூழல் அமையும். புனர்பூசம் முதலீடுகள் அதிகரிக்கும். கடகம். கடகம் ராசி நேயர்கள் செயல்களில் அதிக நேர்த்தி நிறைந்திருக்குங்க. அரசு தொடர்பான உதவிகள் கிடைக்கும். தொழில் வியாபாரத்தில் திட்டமிட்ட வளர்ச்சி இலக்கு நிறைவேறும். ஆதாயம் அதிகரிக்கும். விருந்து விழாவில் கலந்து கொள்வீர்கள். உத்தியோகஸ்தர்களுக்கு பணியில் எதிர்பார்த்த இடமாற்றம் கிடைக்கும். மற்றவர்களின் பணிகளையும் சேர்த்து செய்ய வேண்டிய சூழல் அமையும். பணியில் முக்கிய பிரபலங்களின் அறிமுகம் கிடைக்கும். மனைவியுடன் ஏற்பட்ட மனக்கசப்புகள் குறையும். போட்டித் தேர்வுகளில் எதிர்பார்த்த வெற்றி கிடைக்குங்க. அதிர்ஷ்டமான திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் மயில் நீல நிறம். நட்சத்திர பலன்கள். புனர்பூசம் பிரபலமானவர்களின் அறிமுகம் கிடைக்கும். பூசம் மனக்கசப்புகள் குறையும். ஆயில்யம் இடமாற்றம் ஏற்படுங்க. simmam. simmam ராசி நேயர்கள் மாறுபட்ட சூழ்நிலையை சந்திக்க நேரிடலாம். நிதானத்தை கடைபிடிப்பது மிகவும் நல்லதுங்க. தொழில் வியாபாரத்தில் சுமாரான லாபம் கிடைக்கும். இஷ்ட தெய்வ வழிபாடு மன அமைதிக்கு வழிவகுக்கும். எதிர்பாராத உதவிகள் கிடைக்குங்க. கல்வி கற்கும் மாணவர்களுக்கு மேன்மை உண்டாகும். எதிர்பாலின மக்களின் செயல்பாடுகள் சாதகமாக அமையும். சுய தொழில் செய்பவர்களுக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். உடைமைகளில் கவனம் தேவைங்க. தொழிலிற்கு பிள்ளைகளின் ஆதரவும் கிடைக்கும். அதிர்ஷ்டமான திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம். நட்சத்திர பலன்கள். மகம் உதவிகள் கிடைக்கும். பூரம் பொறுப்புகள் உயரும். உத்திரம் கவனம் வேண்டுங்க. kanni. kanni ராசி நேயர்கள் இஷ்ட தெய்வ அருளால் நன்மை உருவாகும். அன்றாட வாழ்வில் புத்துணர்வுடன் ஈடுபடுவீர்கள். தொழில் வியாபாரத்தில் வளர்ச்சி வியப்பூட்டும் விதத்தில் இருக்கும். நிலுவை பணம் வசூலாகும். மனைவி விருப்பம் அறிந்து நிறைவேற்றுவீர்கள். பயணங்களால் அனுகூலமான பலன்கள் கிடைக்கும். பொது சேவையில் ஈடுபடுபவர்களுக்கு கீர்த்தி உண்டாகும். மேல் அதிகாரிகளிடம் நிதானத்தை கடைபிடிக்கவும். எண்ணிய செயல்களை பல தடைகளை கடந்து சிறப்பாக செய்து முடிப்பீர்கள். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். குழந்தைகளின் தேவைகளை பூர்த்தி செய்வீர்கள். அதிர்ஷ்டமான திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 4. அதிர்ஷ்ட நிறம் காவி நிறம். நட்சத்திர பலன்கள். உத்திரம் அனுகூலமான நாளாக அமையும். அஸ்தம் தடைகளை களைவீர்கள். சித்திரை நிதானத்தை பின்பற்றவும்.
துலாம் ராசி நேயர்கள் புதிய முயற்சி முழு அளவில் வெற்றியை கொடுக்குங்க. தொழில் வியாபாரத்தில் அபரிவிதமான வளர்ச்சி உண்டாகும். ஆதாயம் கூடும். குடும்ப தேவைகளை தாராள செலவில் நிறைவேற்றுவீர்கள். நண்பரை சந்திக்கும் வாய்ப்பு உருவாகும். எதிர்பார்த்த தன வரவுகள் கிடைக்க கால தாமதம் ஏற்படும். குடும்ப உறுப்பினர்களால் ஏற்பட்ட மனக்குழப்பம் நீங்கும். வியாபாரம் சம்பந்தமான புதிய நுணுக்கங்களை கற்பீர்கள். தாய் வழி உறவுகளால் மகிழ்ச்சியான சூழல் அமையும். புதிய வீடு மனை வாங்குவதற்கான செயல் திட்டத்தை தீட்டுவீர்கள். அதிர்ஷ்டமான திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 9. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். நட்சத்திர பலன்கள். சித்திரை தனவரவுகள் கிடைக்க கால தாமதம் ஏற்படும். சுவாதி குழப்பங்கள் நீங்கும். விசாகம் செயல் திட்டங்களை வகுப்பீர்கள். viruchigam ராசி நேயர்கள் சிலர் சுயநலத்துடன் உங்களிடம் பழகலாம். விழிப்புடன் விலகுவது மிகவும் நல்லதுங்க. தொழில் வியாபாரத்தில் உழைப்பிற்கேற்ற ஆதாயம் கிடைக்கும். பெண்கள் ஆடம்பர எண்ணத்துடன் செயல்படுவார்கள். திடீர் பயணம் செல்ல நேரிடலாம். பிள்ளைகள் கல்வியில் சிறந்து விளங்குவீர்கள். வாகன பயணங்களால் எதிர்பார்த்த லாபம் உண்டாகும். மூலிகை சம்பந்தமான தொழிலில் முன்னேற்றம் ஏற்படும். மறைமுக எதிர்ப்புகளை சமாளிப்பீர்கள். உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படும். புதிய வேலை சம்பந்தமான முயற்சிகளில் எதிர்பார்த்த நற்செய்தி கிடைக்குங்க. அதிர்ஷ்டமான திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 2. அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். நட்சத்திர பலன்கள். விசாகம் லாபம் கிடைக்கும். அனுஷம் முன்னேற்றம் உண்டாகும். கேட்டை எதிர்ப்புகளை சமாளிப்பீர்கள். thanushu ராசி நேயர்கள் சிறிய பணியை கூட நேர்த்தியாக செய்வீர்கள். தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். பெண்கள் மனம் போல நகை பணம் வைப்பர். நண்பர்களிடம் கடனாக கொடுத்த பணமும் திரும்ப கிடைக்குங்க. தன்னம்பிக்கையுடன் புதிய முயற்சிகளில் ஈடுபடுவீர்கள். தொழில் சம்பந்தமான புதிய முயற்சிகளில் எண்ணிய அனுகூலமான பலன்கள் கிடைக்கும். உடன் பிறந்தவர்களின் ஆதரவும் கிடைக்கும். குடும்ப உறுப்பினர்களால் மகிழ்ச்சியான சூழ்நிலை உண்டாகும். பெரியோர்களின் ஆதரவும் கிடைக்குங்க. நண்பர்களின் மூலம் சுப செய்திகள் உண்டாகும். அதிர்ஷ்டமான திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 2. அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். நட்சத்திர பலன்கள். மூலம் காரிய சித்தி உண்டாகும். பூராடம் நற்செய்தி கிடைக்கும். உத்திராடம் நிம்மதியான நாளாக அமையுங்க. magaram ராசி நேயர்கள் மனதில் இருந்த குழப்பம் நீங்கும். தொழில் வியாபாரம் வளர்ச்சிக்காக கூடுதல் பணி மேற்கொள்வீர்கள். பணவரவு திருப்தியளிக்கும். பெண்கள் வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்குவீர்கள். உறவினர்கள் வருகையால் மகிழ்ச்சி கூடுங்க.
வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களின் ஆதரவு அதிகரிக்கும். நண்பர்களுடன் கூடி பேசி மகிழ்வீர்கள். உங்களின் பலம் மற்றும் பலவீனத்தை உணர்வீர்கள். எதிர்வாதங்களை தவிர்ப்பதால் நற்பெயர் உண்டாகும். வெளியூர் சம்பந்தமான தொழில் முயற்சிகள் கை கூடுங்க. பயணங்களால் அலைச்சல் ஏற்பட்டாலும் ஒரு புதிய அனுபவம் கிடைக்கும். அதிர்ஷ்டமான திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 1. அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். நட்சத்திர பலன்கள். உத்திராடம் நம்பிக்கை அதிகரிக்கும். திருவோணம் நட்பு வட்டம் பெருகும். அவிட்டம் முயற்சிகள் கை கொடுக்குங்க. kumbam. kumbam ராசி நேயர்கள் பெற்றோரின் அறிவுரையை ஏற்பது மிகவும் நல்லது. பணியில் பொறுப்புகள் அதிகரிக்கும். தொழில் வியாபாரத்தில் இருக்கின்ற அனுகூலத்தை பாதுகாப்பது மிகவும் நல்லதுங்க. பெண்களுக்கு செலவுக்கான பண தேவை அதிகரிக்கும். உடல் நலனில் அக்கறை தேவை. நீண்ட நாட்களாக இருந்து வந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பீர்கள். பொருட்சேர்க்கை உண்டாகும். நீண்டகால நண்பர்களை சந்தித்து மகிழ்வீர்கள். பயணங்களில் நிதானம் வேண்டுங்க. குடும்ப உறுப்பினர்களுக்கிடையே விவாதங்கள் தோன்றி மறையும். பொது பணியில் இருப்பவர்களுக்கு புதிய பொறுப்புகள் வந்து சேருங்க. அதிர்ஷ்டமான திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் 1. அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம். நட்சத்திர பலன்கள். அவிட்டம் பிரச்சனைகள் குறையும். சதயம் வெற்றி உண்டாகும். போராட்டாத்தி பாராட்டுக்கள் கிடைக்குங்க. மீனம். மீனம் ராசி நேயர்கள் மாறுபட்ட கருத்து கொண்டவரை சந்திக்க நேரிடலாம். பொறுமை காப்பது மிகவும் நல்லது. தொழில் வியாபாரத்தில் லாபம் சுமாராகவே இருக்கும். வாகன போக்குவரத்தில் மித வேகத்தை கடைபிடிக்கவும். வியாபாரத்தில் ஏற்ற இறக்கமான சூழல் ஏற்படும். அரசு வேலைகளில் இருந்து வந்த தாமதங்கள் நீங்கும். திருமணம் சம்பந்தமான பேச்சுவார்த்தைகளில் சாதகமான முடிவுகள் கிடைக்கும். செலவுகளை குறைத்து சேமிப்புகளை அதிகப்படுத்துவீர்கள். உடன்பிறப்புகளால் அனுகூலமான பலன்கள் கிடைக்கும். விரைவில் முடியும் என எதிர்பார்த்த செயல்கள் பல தடைகளுக்கு பின் நிறைவேறும். அதிர்ஷ்டமான திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 9. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். நட்சத்திர பலன்கள். போராட்டாத்தி தாமதங்கள் நீங்கும். உத்திரட்டாத்தி சேமிப்பு அதிகரிக்கும். ரேவதி இன்னல்கள் குறையுங்க. நண்பர்களே, அடுத்த வீடியோ பதிவினை தேர்வு செய்வதற்கு முன் புகழ் மீடியாவை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி. Thank you for வாட்சிங்.